வராகி அம்மனின் பிறப்பின் வரலாறு குறித்து இங்கே தெரிந்து கொள்வோம். நாகரிகம் வளர்ந்த காலத்தில் இருந்து இன்று வரை பெண் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்து வருகிறது. குறிப்பாக இந்தியாவில், அதிலும் தமிழ்நாட்டில் பெண் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியமானதாக பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சக்தியின் அவதாரமாக விளங்கக்கூடிய அம்மன் வழிபாடு மிகவும் முக்கியமானதாக திகழ்ந்து வருகிறது. அந்த வகையில் சக்தி வாய்ந்த அம்மன் வழிபாடாக வராகி அம்மன் வழிபாடு தொன்று தொட்டு பின்பற்றப்பட்டு வருகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக கருதப்படும் இந்த வராகி அம்மன் யார் என்பது குறித்து இங்கே தெரிந்து கொள்ளலாம். வராகி அம்மன் வரலாறு. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக விளங்கக்கூடிய வராகி அம்மன் துர்கா தேவியின் அம்சமாக விளங்கி வருகிறார். மாபெரும் கோபக்காரியான துர்கா தேவி இரத்த பீஜன் என்று அரக்கனோடு போரிட்டார். அடங்கா மகா சக்தியாக துர்கா தேவி இருந்தார். அப்போது தனது சக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து சப்த கன்னியர்களாக தோற்றுவித்தார். அந்த சப்த கன்னியர்களை அரக்கனாக விளங்கிய இரத்த பீஜனுடன் போர் செய்ய அனுப்பினார் துர்கா தேவி. அவர்களோடு போரிட்டு வெற்றி பெற்றதாக புராணங்களில் கூறப்படுகிறது. மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்த பொழுது அவருக்கு துணையாக லட்சுமி தேவி தாயார் எடுத்த வடிவம் தான் இந்த வராகி அம்மன் அவதாரம் என ஒரு சாரார் கூறுகின்றனர். வராகி அம்மன் உருவம். வராகி அம்மனை பற்றி விளக்கம் கொடுக்க தேவையில்லை. காட்டுப்பன்றியின் தலையும் மனித வடிவில் இருக்கக்கூடிய பெண் உடலமைப்பையும் இவர் கொண்டிருப்பார். சிம்ம வாகனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு இவர் காட்சி கொடுக்கிறார். இவருக்கு எட்டு திருகரங்கள் உள்ளன. ஸ்ரீ சக்கரம், திரிசூலம், கதாயுதம், சங்கு, அங்குசம், அபயம் மற்றும் வரத முத்திரைகளோடு எட்டு திருக்கரங்களில் காட்சியளிக்கிறார் வராகி அம்மன். மாந்திரீக வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு குலதெய்வமாக இந்த வராகி அம்மன் விளங்கி வருகிறார். பழங்காலம் தொட்டி நமது நாட்டில் இதுகுறித்து மிகப்பெரிய ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்தியா மட்டுமல்லாது குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்த சோழ அரசர்களுக்கு வராகி அம்மன் குலதெய்வமாக இருந்து வந்துள்ளார். இந்தியாவின் மிகப்பெரிய அடையாளமாக விளங்கக்கூடிய இராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் திருக்கோயில் இடத்தை வராகி அம்மன் தான் காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து காட்டியதாக கூறப்படுகிறது. அதனை பெருமாள் படுத்துவதற்காகவே தஞ்சை பெருவுடையார் கோயிலில் அவருக்காக ஒரு தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தஞ்சை பெரிய கோயிலில் அமைந்திருக்க கூடிய வராகி அம்மனின் சன்னதி தான் தமிழ்நாட்டிலேயே மிகவும் சிறப்பு பெற்ற கோயிலாக திகழ்ந்து வருகிறது. சோழ மன்னர்கள் மட்டுமல்லாது கலிங்கத்து மன்னர்களும் வராகி அம்மனை வழிபட்டு வந்துள்ளனர். அந்த அளவிற்கு கேட்கும் வேண்டுதலை தவறாமல் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த அம்மனாக வராகி அம்மன் திகழ்ந்து வருகிறார்.